Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த திருகோணமலையை சேர்ந்த நாலு வயது மதிக்கத்தக்க சிறுவன். திருகோணமலையில் கிண்ணியாவை சேர்ந்த நாலு வயது மதிக்கத்தக்க அரிப்ஸ் என்ற சிறுவன் தற்போது சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். அதாவது மனித உடலில் இருக்கின்ற எலும்புகளின் பெயர்களே ஒன்று கூட பிழைவிடாமல் சரியாக சொல்லிய இந்த சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது மட்டுமல்லாது சிறுவனுக்கு தெரிந்த கணக்குகள் அனைத்தையும் சரியாக குறிப்பிடப்பட்ட நிமிடத்தில் சொல்லி முடித்து இந்த சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். அந்த வகையில் குறிப்பாகவே ஒருவர் சாதிக்க வேண்டுமென்றால் அவருக்கு வந்து வயது என்பது ஒரு தடையாக இருக்காது. சிறு வயதில் கூட சாதிக்கின்றார்கள், முதியவர்களாக இருக்கும் போதும் சாதித்து வருகின்றார்கள். அவர்களுடைய சாதனை பயணம் தான் ஒவ்வொரு பாதையாக இருக்கின்றது. ஆகவேதான் திருகோணமலையில் கென்யாவை சேர்ந்த அரிப்ஸ் என்ற சிறுவன் தற்போது இவ்வாறான ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார். அதாவது இந்த சிறுவன் வந்து அதிகளவு ஞாபக திறன் கொண்ட சிறுவனாக கருதப்படுகின்றார். அதே சமயம் மனித உடலில் இருக்கின்ற நாற்பத்தி ஒரு வகையான எலும்புகளுடைய பெயர்கள் ஒன்று கூட பிழை விடாமல் சரியாகவே கூறியிருக்கின்றார். இந்த எலும்புகளுடைய பெயரை வந்து பதிமூன்று தசம் நாற்பத்தி ஆறு நொடிகளிலே கூறி முடித்திருக்கின்றமை என்பது சோழன் உலக சாதனை புத்தகத்தில் பதியப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது பவர் ஆஃப் டென் என்ற எண்களை ஒரு நிமிடம் மற்றும் ஆறு நொடிகளில் கூறி முடித்துள்ளார். மேலும் நாற்பத்தி ஒரு பெரிய எலும்புகளுடன் தொடர்பு பட்டிருக்கின்ற ஏனைய எலும்புகளுடைய பெயர்களையும் சரியாக கூறியுள்ளார். ஒன்று தொடக்கம் நூறு வரையான ஓர்டினல் எண்களையும் வெறும் நாற்பத்தி இரண்டு நொடிகளில் ஒப்புவித்திருக்கின்றார். அனைத்து டெசிமல் எண்களையும் ஒரு நிமிடம் மற்றும் பதினேழு நொடிகளில் ஒப்புவித்துள்ளார் இந்த சிறுவன். ஒப்புவித்தது மட்டுமல்லாது குறிப்பிடப்பட்ட இந்த நேரத்திற்குள்ளேயே எழுதியும் காட்டியிருக்கின்றார். குறிப்பாக நடுவர்களினால் காட்டப்பட்ட மனித எலும்புகளுடைய பெயர்களை துல்லியமாக கணித்து சரியான பதிலை குறிப்பிடப்பட்ட சில நேரத்திற்குள் ஒப்புவித்ததன் காரணமாக இந்த சிறுவன் இவ்வாறு சாதனை படைத்தது மட்டுமல்லாது நாற்பது வரையான பெரிய இலக்கங்களை நாலு நிமிடம் மற்றும் நாற்பது நொடிகளில் வாசித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறு கூறப்பட்ட அனைத்து தகவலையும் குறிப்பிடப்பட்ட சில நிமிடங்களில் மாத்திரம் கூறி முடித்தது மட்டுமல்லாது எழுத்திலும் எழுதி காட்டியிருக்கின்றார். அவ்வாறு இந்த சிறுவனுடைய அதிகளவு ஞாபகத்திறன் நான்கு வயதில் வந்துள்ளமை என்பது ஆச்சரியமூட்டும் வகையில் இருந்தாலும் இந்த சிறுவனுக்கு சோழன் உலக சாதனை புத்தகத்தில் தடம் படித்தமைக்கான சான்றிதழ் மற்றும் தங்கப்பதக்கம், கேடயம் போன்றவை வழங்கி வைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வானது கிண்ணியா மத்திய கல்லூரியில் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த சிறுவனுடைய அதி உயர் ஞாபக சக்தியை பார்த்து பலதரப்பட்டவர்களும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாகவே வந்து பிறந்த குழந்தை கூட என்று சாதனை படைக்கும் அளவிற்கு தான் எங்களுடைய சூழலும் தொழில்நுட்பமும் வளர்ந்திருக்கின்றது என்பது யாருமே மறுத்துவிட முடியாது. அப்படித்தான் இந்த சிறுவனும் இவ்வாறான ஒரு சாதனையை படைத்தமைக்காக பலதரப்பட்டவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இந்த சிறுவன் இவ்வாறான சாதனைகளை நிகழ்த்த வேண்டும் என்று ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.